ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய கேள்விகள் வந்து நம்ம வீடியோஸை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் வந்து டீட்டெயில்டான ஆன்சர்ஸ். இன்ஃபேக்ட் வந்திருக்க கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸும் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்த நேயர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் நியாயமான நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோஷுவா அலூனஸ் அப்படின்ற ஐடியிலேருந்து கேள்வி கேட்டிருக்காரு. மார்க்கெட்டில் 15% ரிட்டர்ன் கன்சிஸ்டண்ட்டாக 20 வருஷத்துக்கு வரும்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கேள்வி மனசில் இருக்கும். முதல்ல 15% கன்சிஸ்டண்ட்டாக அப்படின்னு ஜென்ரலாக யாரும் சொல்ல மாட்டாங்க. 15% சிஏஜிஆர் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என்ன வித்தியாசம் அப்படின்னா, கன்சிஸ்டண்ட்டாக அப்படின்னா ஒரு பேங்க் எஃப்டி மாதிரி வருஷத்துக்கு 7%ல பணம் வளருதுன்னா எல்லா வருஷமும் 7% வளர்ந்துட்டே போகும். அதுக்கு பேர் கன்சிஸ்டன்ட் ரிட்டர்ன்ஸ். பட் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்ட் ரிட்டர்ன்ஸ்னு சொல்ல மாட்டோம், சிஏஜிஆர்னு சொல்லுவோம். சிஏஜிஆர்னா என்ன அர்த்தம்னா, 15%னா வருஷா வருஷம் உங்கள் பணம் 15% வளராது. ஒரு வருஷம் 40%ம் வளரலாம், ஒரு வருஷம் வளராமல் இருக்கலாம், ஒரு வருஷம் வந்து -10% கூட போகலாம். பட் நீங்கள் வந்து ஒரு 20 வருஷம் டைம் ஃப்ரேமில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த 15% காம்பவுண்டிங்கில் பண்ண முடியும். ஏன் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நாமினல் ஜிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க. நாமினல் ஜிடிபின்றது என்னென்னா, உங்களுடைய ஜிடிபி க்ரோத் ப்ளஸ் இன்ஃப்ளேஷன், இது ரெண்டுத்தையும் கூட்டினா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கரண்ட் சுச்சுவேஷனில் ஜிடிபி ரேட் வந்து 7% இருக்குது. நம்மளோட இன்ஃப்ளேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 6% இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் கூட்டினா வந்து கிட்டத்தட்ட 13-14% வந்துடும். ப்ளஸ் நீங்கள் ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த ஃபண்ட் மேனேஜரோட வேலையே என்னென்னா, இதில் எது பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுற கம்பெனி இருக்கோ அந்த கம்பெனியில் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு. ப்ளஸ் ஜிடிபின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா கம்பெனியோட ஆவரேஜ் தான் வந்து ஜிடிபி. அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். அப்படின்னா நல்லா பண்ணுற கம்பெனியும் அந்த பக்கெட்டில் இருக்கும், நல்லா பண்ணாத கம்பெனியும் இருக்கும். அதோடைய ஆவரேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா 7%. ஸோ இப்போ வந்து ஒரு கிளாஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸ் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். எல்லா குழந்தைங்களையும் வந்து 100 மார்க் எடுக்காது. சில குழந்தைங்க வந்து 100க்கு 100 எடுக்கலாம், இல்லை 90க்கு மேலே எடுக்கலாம். சில குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா 50 மார்க் எடுக்கலாம், சில குழந்தைங்க வந்து 30 மார்க் எடுக்கலாம். அப்போ ஆவரேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 50லேருந்து 60% வரும். அப்போது இந்த 50லேருந்து 60%ன்ற மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிறவங்க ப்ளஸ் நல்லா படிக்காதவங்களுடைய டோட்டல். அதே மாதிரி ஒரு ஜிடிபின்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுற பிஸ்னஸ், நல்லா பண்ணாத பிஸ்னஸ் எல்லாத்தோட ஆவரேஜ் தான் இது. ஸோ ஒரு ஃபண்ட் மேனேஜர்கிட்ட நம்ம பணத்தை கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய முக்கியமான வேலையே என்னென்னா, முதல்ல நல்லா பண்ணுற கம்பெனியை ஐடென்டிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது, ரெண்டாவது நல்லா பண்ணாத கம்பெனியை அவாய்ட் பண்ணுறது. இது ரெண்டுத்தையும் பண்ணுறது தான் அவங்களுடைய முக்கியமான வேலை. அப்படின்னா ஒரு கிளாஸில் வந்து 50% வாங்குற மார்க் இல்லாமல் 80-90% வாங்குகிற ஸ்டூடெண்ட்ஸாக பிக்கப் பண்ணுற மாதிரி எந்த கம்பெனிஸ் வந்து நல்ல ரேட்டில் வளருதோ அந்த ரேட்டில் வளர்றதை தான் வந்து அவங்க பிக்கப் பண்ணணுன்றது தான் அவங்களுடைய ஐடியா. அப்படின்னா ஆவரேஜ் 7%ஆக இருந்தாலும் மேபி நல்லா பண்ணுற கம்பெனியோட ப்ராஃபிட்டபிலிட்டி மேபி 10% க்ரோத் இருக்கலாம். அப்போது அதையும் இன்ஃப்ளேஷனையும் சேர்த்திங்கன்னா 10% ப்ளஸ் 6% 7% இன்ஃப்ளேஷன் சேர்த்திங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன் வந்து 16லேருந்து 17% காம்பவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அண்ட் அகெயின் இது கன்சிஸ்டன்ட் கிடையாது, 15% காம்பவுண்டிங் அதை நான் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு எஸ்டிமேஷன் தான். பட் லாஸ்ட் 15 வருஷம், 20 வருஷம், 30 வருஷத்தில் மார்க்கெட்டில் 15% ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்கன்னா ஆக்சுவலாக கொடுத்துருக்கு. இன்ஃபேக்ட் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15% காம்பவுண்டிங் கிடையாது, 18லேருந்து 20%, சில ஸ்கீம்ஸ் 22%, 23% காம்பவுண்டிங்லாம் கொடுத்துருக்கு. ஸோ அதனால் 15% வந்து ஒரு ஃபண்டில் சாத்தியமானா சாத்தியம். ஆனால் அது கன்சிஸ்டண்ட்டாக இருக்காது, வருஷா வருஷம் உங்கள் பணம் வளராது. பட் ஒரு 20 இயர் பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 15% காம்பவுண்டிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அகைன் ஒரு இன்வெஸ்டராக நீங்கள் எப்போவுமே வந்து ஹையஸ்ட் ரிட்டர்னை வந்து நீங்கள் யோசிக்கக்கூடாது. நீங்கள் யோசிக்கிறது வந்து ஒரு 12% காம்பவுண்டிங் பண்ணால் என்னுடைய பணம் நல்லபடியாக வளருமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து போனீங்கன்னா கண்டிப்பாக 12%க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த கேள்வியை நீங்கள் கேட்டதுக்கு வந்து ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த கேள்வி மூலமாக நிறைய பேருக்கு இந்த கொஸ்டினோட ஆன்சர் வந்து போய் சேரும்னு நம்புகிறேன். அடுத்த நேயர் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு டேட் JH5761 அப்படின்ற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. என்ன கேட்குறாருன்னா, என்னால் இப்போ வந்து மாதம் ₹10,000 இன்வெஸ்ட்மெண்ட் SIP மூலமாக பண்ண முடியும், பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அடுத்த 15லேருந்து 20 வருஷத்துக்கு என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் SIP. அடுத்து என்ன பண்ணிட்டுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் ₹5,000 ஆல்ரெடி PPFல பணம் போட்டுகிட்டே வராரு. அதுக்கப்புறமா ஒரு PLI postal life இன்சூரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ₹2,600 வந்து கட்டிகிட்டே வராரு. இது இல்லாமல் ஒரு LIC policy வந்து ₹2,300 வந்து பே பண்ணிட்டு வராரு. அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட இப்போ ஆல்ரெடி வந்து ஒரு ₹10,000 வந்து மாதத்துக்கு வந்து இந்த 3 ப்ராடக்டில் போட்டுட்டு வர்றாரு. அதாவது PPF, PLI அதாவது போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ், அப்புறம் வந்து லைஃப் இன்சூரன்ஸ், இந்த 3 ப்ராடக்ட்டையும் சேர்த்து அப்ராக்சிமேட்டாக வந்து ₹10,000 மாதம் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ புதுசாக இன்னொரு ஒரு ₹10,000 போடுறதுக்கு தயாராக இருக்குது. அடுத்த 15-20 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காரு. ஸோ இப்படி பண்ணால் அடுத்த 15 வருஷத்தில் என்னால் 1 கோடி ரூபாய் பணம் சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ப்ளஸ் நான் ஆரம்பிக்கிற SIPயை வந்து SBIயில் போடலாமா, அதாவது SBI ஃபண்டில் போடலாமா கேட்குறாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்று நீங்கள் டீட்டெயில்டாக உங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க, அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் 2 இன்சூரன்ஸ் பிளான் வச்சுருக்கீங்க. எதுக்காக 2 இன்சூரன்ஸ் பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்றத நீங்கள் முதல்ல நீங்கள் கேட்டுக்கணும். ப்ளஸ் இந்த எல்ஐசியோ இல்லை பிஎல்ஐயோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்கீம் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணல. பட் நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் கட்டுற ப்ரீமியமை வச்சு பார்த்தா இது ஏதோ வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பிளான் மாதிரி தான் எனக்கு வந்து படுது. ஸோ முதல்ல உங்களுக்கு எதுக்காக ட்ரெடிஷ்னல் பிளான் வேணும், ப்ளஸ் இதை எதுக்காக நீங்கள் பண்ணீங்க, அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது மாதம் மாதம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் PPF போட்டுட்டு வரீங்க. அது அட்லீஸ்ட் வந்து 15 வருஷத்தில் நீங்கள் இதே 5000 ரூபாவை கண்டினியூ பண்ணிகிட்டே போனீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த 5000 ரூபாவோட தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 லட்ச ரூபாய் கிட்ட அப்ராக்சிமேட்டாக ஆயிருக்கும். இது இல்லாமல் நீங்கள் ஆல்ரெடி போட்ட இந்த பிஎல்ஐ அண்ட் எல்ஐசியை நீங்கள் இப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே போகிறீங்கன்ற பட்சத்தில் அது இன்னொரு ஒரு 12லேருந்து 15 லட்சம் ரூபாய் சேர்த்துருக்கும். அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுடைய 1 கோடி ரூபாய் இலக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் அப்ராக்சிமேட்லி வந்து ஒரு 30 லட்ச ரூபாய் வரைக்கும் இதுவே வந்து எடுத்துன்னு போய் சேர்ந்துருக்கும். அப்போ மிச்சம் இருக்கிற 70 லட்ச ரூபாவை தான் நீங்கள் வந்து அதாவது சேர்க்கணும் அடுத்த 15 வருஷத்துக்குள்ளே. அப்படின்னா மாதம் 10,000 ரூபாய் போட்டால் நீங்கள் வந்து 15 வருஷத்தில் சேர்க்க முடியுமான்னா, 15 வருஷத்துக்கு நீங்கள் SIP வந்து போட்டிங்கன்னா உங்களுடைய மாதம் 10,000 ரூபாய் அப்ராக்சிமேட்டாக 50 லட்ச ரூபாய் இருக்கும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி பண்ணிருக்க இதோட சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா 50 ப்ளஸ் இந்த 30உம் சேர்த்திங்கன்னா 80 லட்ச ரூபாய், கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 லட்ச ரூபாய் உங்களுக்கு வந்து ஷார்ட் ஃபாலாக இருக்கும். ஸோ அதே நீங்கள் வந்து ஒரு 17, 18 வருஷத்துக்கு நீங்கள் SIP பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் 1 கோடி ரூபாய் அளவுக்கு நீங்கள் வந்து தொகையை சேர்த்துற முடியும். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது ப்ளஸ் புதுசாக போடுற SIP வச்சு பண்ணிங்கன்னா 15 வருஷத்துக்கு பதிலாக 17, 18 வருஷத்தில் நீங்கள் 1 கோடி ரூபாய் இலக்கை வந்து அடைய முடியும். பட் நீங்கள் பண்ணியிருக்க இந்த ரெண்டு பாலிசி வந்து தேவையா அப்படின்றத நீங்கள் கேட்டுக்கணும். அது இல்லாமல் நீங்கள் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் வச்சுருக்கீங்களா அப்படின்றதையும் நீங்கள் வந்து கேட்டுக்கணும். ஏன்னா அதெல்லாம் நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா தான் நீங்கள் வந்து 1 கோடி ரூபாய் சேர்க்கறதுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 17, 18 வருஷத்துக்குள்ளே இதை நீங்கள் பண்ணீங்கன்னா 1 கோடி ரூபாய் சேர்த்துற முடியும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.